இவர் தான் கணவர், இவங்க தான் மனைவி. இவங்களுக்கு ஒரு பையன். இவரு நார்மலான மனுஷன் இல்லை. தெய்வ திருமகள் படத்துல விக்ரம் சின்ன குழந்தை மாதிரி இருப்பாரு, அதே மாதிரி தான் அவரு. விவரம் கம்மி. ஆனா இவங்களோட அப்பா எல்லா விவரமும் தெரிஞ்ச அட்வொகேட்டு. ஆனா அவர் இவங்க அம்மாவை விட்டுட்டு போயிட்டாராம். அதனால நல்ல மனசு தான் முக்கியம் அப்படின்ட்டு விவரம் தெரியாத இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க கிராமத்துல அடிக்கடி கரடி புகுந்து ஆடு மாடுகளை சாகடிச்சு மனித உயிர்களும் பலியாகுது. ஊர் மக்கள் எல்லாரும் கலெக்டர், போலீஸ் ஸ்டேஷன் இப்படி எங்க சொல்லியோ யாரும் இவங்களை கண்டுக்கல. ஒரு நாள் இவரு இவரோட பையனை கூட்டிட்டு வர சமயத்துல இவரோட பையன் கேட்கறானேன்ட்டு ரோட்டோரமா தனியா கிடக்கிற ஒரு பூனைக்குட்டியை தூக்கிட்டு வந்துடுறாங்க. இவங்களுக்கு பூனைனாலே அலர்ஜி. அதனால இவங்களுக்கு தெரியாம ஒரு குடிகாரனோட பொறுப்புல வேற ஒரு இடத்துல வச்சு வளர்க்குறாங்க. அப்போ ஒரு சூழ்நிலை காரணமா குடும்பத்தோட 40 நாள் வெளியூர் போயிட்டு வர்றாங்க. வந்த உடனே இவர் போய் அந்த பூனைக்குட்டியை பார்த்தா அது இப்போ கொஞ்சம் வளர்ந்து புலிக்குட்டியா நிக்குது. டேய், நம்ம எடுத்துட்டு வந்தது பூனைக்குட்டி இல்லடா புலிக்குட்டி அப்படிங்கிறாரு. அதே சமயத்துல வனவிலங்கு கணக்கெடுப்பாளர்கள் காட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது 3 புலிக்குட்டியில ஒரு குட்டி குறையுது. இந்த விஷயம் எப்படியோ யூடியூபுக்கு பரவி அதன் மூலமா விஷயம் பெருசாகி மேலிடத்தோட ப்ரெஷரால இவரோட தலை உருளுது. இதனால அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இவர் அந்த புலிக்குட்டியை தேடி ஊர் ஊரா சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த புலிக்குட்டியை யாரோ திருடிட்டு போய் வித்துட்டாங்க போல அப்படின்ட்டு திருட்டு பசங்களை எல்லாம் தேடி தேடி பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு இது புலிக்குட்டின்னு தெரிஞ்சதும் இந்த விஷயத்தை இவரோட மனைவிட்டையும் சொல்றாரு. இவர் மேல கோவப்படுற இவங்க சரி போனது போட்டோம் அப்படின்ட்டு இதை யாருக்கும் தெரியாம தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ள எங்காவது விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. ஆனா காட்டுக்குள்ள தூக்கிட்டு போனவங்க எதுக்காக இந்த புலிக்குட்டியை மறுபடியும் திருப்பி எடுத்துட்டு வந்துடுறாங்க? அவுட்டர்ல இருக்கிற இவங்க வீட்டுல வச்சு எதுக்காக வளர்க்குறாங்க? ஊருக்குள்ள வர்ற கரடி கிட்ட இருந்து இது மக்களை காப்பாத்துதா? இந்த புலியால வேற என்னென்ன பிரச்சனை எல்லாம் வருது அப்படிங்கறதா மீதி படம். நான் சொல்லியிருக்கிறது ஒரு அவுட்லைன் மட்டும்தான். இந்த படத்தோட முழு கதை, திரை காட்சிகள், வசனம், பாடல்கள், காமெடி இதையெல்லாம் சேர்த்து ஒரு திரைப்படமா பார்க்கும்போது இந்த படம் ரொம்ப ஜாலியாவே போகுது. குடும்பத்தோட சேர்ந்து ஒரு முறை தாராளமா பார்க்கலாம்.